அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பீமாசா சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் ஹாப்பி ஓணம். இப்போ வந்து ஓணம் ஸ்பெஷலாக ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். என்ன பாயாசம்னா அடப்பிரதமம். அது எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எதில் செய்கிறேன்னா, இப்போ வந்து எலக்ட்ரிக் குக்கரில் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், பட்ரு பாத்திரம் வச்சு பட்ரு போட்டிருக்கோம். அப்புறம் சர்க்கரை போட்டு கேரமலுக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை போடலாம். உங்க கேரமல் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இப்படி இருக்க கல் மாதிரி இருக்க நீங்கள் பயப்படவே வேண்டாம். அது அப்படியே கொதித்து கொதித்து உங்களுக்கு அதை உருவிடும். இப்போ நம்ம ஏன்டா கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன் நீங்கள் யோசிக்கலாம். குக்கர் வந்து சின்னதாக இருக்குது, அதனால் கரண்ட் அடுப்பு வச்சு பெரிய சில்வர் சட்டி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றினோன்னா நல்லா வந்து கரைஞ்சிருச்சு, இந்த கலரில் இருக்குது. இப்போ நம்ம பாலை உடச்சி ஊற்றலாம். 1 லிட்ரு பால் ஊற்றுறோம் ஒரு கவருக்கு. இது இந்த கலருக்காக இந்த காராமில்க்கு எடுக்கிறோம். இப்போது பால் ஊற்றிட்டோம். பால் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, வெண்ணெய் போட்டு 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டு அதிலே கேரமில்க் செஞ்சிட்டோம். கேரமில்க் செஞ்சோன்னே அந்த அதில் ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டோம். கொதித்த பிறகு 1 லிட்ரு பால், 2 1/2 லிட்ரு பால் ஊற்றி அது பால் கொதிச்சுட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், இது வந்து அடப்பிரதமம். அது வந்து கவர் காமிச்சோம்ல, இந்த கவரில் கிடைக்கும், எல்லா கடையிலையும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதை வாங்கி இதை வந்து தண்ணி கொதிக்க வச்சு ஒரு நிமிஷம் அதில் போட்டு கொதிச்சோன்னா வடிகட்டிடணும். அப்படி வடிகட்டி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி உதிரியாக எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டா பால் கொதித்தோடனே இப்போ பாலில் போட போகிறோம். பால் வந்து அப்படியே பொங்கி வருது பாருங்கள். நம்ம இப்போ இதை போட்டுடலாம். போட்டுட்டு கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கொதித்து வருது பாருங்கள். நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கும். பாலும் அந்த அடப்பிரதமும் ஒன்றா கட்டியாக வர வர நம்ம இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கொதிச்ச உடனே போட்டுக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக செஞ்சுட்டு இருங்க. இப்போ கொஞ்சம் மில்க் மேடு ஊற்ற போகிறோம் இனிப்புக்கு. அதை ஓப்பன் பண்ணி ஊற்றுமா.
கொஞ்சம் சர்க்கரை போடுறோம். ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ நமக்கு வந்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. பாலும் அந்த அடையும் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கணும். பால் நல்லா வற்றி கலர் மாறி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேராமில் கலர் வருது. இப்போ வந்து ஏலக்காய் போடுறோம். பிச்சு போடணும். இறக்க நேரம் நம்ம ஏலக்காய் பிச்சு போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். பாயாசத்துக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போடலாம், அப்படி போடக்கூடாது. இப்போது முந்திரியும் பாதாமும் நெய்யில் வறுத்து போடுறோம்.
இந்த இதில் ஊற்றுங்க.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஓணத்துக்கு அடை பிரதமம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ வந்து ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆஃப் பண்ண பிறகு எப்படி இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எங்கள் வீட்டில் ஓண ஸ்பெஷல் வாழைப்பழம் சிப்ஸு, பீட்ரூட்டு பச்சடி, இஞ்சி புளி, பயிறு பொரியல், அவியல், எரிசரி, வந்து காந்தாளி மோர் மிளகாய், உப்பேரி பொரியல், கேரளா அரிசி சாதம், கேரட் பீன்ஸு பொரியல், வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, அப்பளம், அடை பிரதமம், பப்பு, சாம்பார், முருங்கைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய் எல்லாம் போட்ட சாம்பார்.